Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம Telegram சேனலில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச், அதாவது T N P S C group two and group four எக்ஸாமுக்காக பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் நம்ம கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் தேசிய தலைவராக உருவெடுத்து மக்களை ஒன்றிணைத்தல் அப்படின்ற ஒரு லெசன் இருக்குது. டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா இந்த லெசன் இருக்குது. இந்த லெசன் தான் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம டுவெல்த் ஸ்டாண்டர்ட் கீழே இருக்க எல்லா ஹிஸ்ட்ரி லெசன்ஸ், அதாவது நம்ம எக்ஸாமுக்கு தேவையான நம்ம சிலபஸில் இருக்க எல்லா டாப்பிக்கும் பார்த்திங்கன்னா நம்ம டெஸ்ட் வச்சாச்சு. அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக தனியாகவே ப்ளேலிஸ்ட் இது பண்ணி க்ரியேட் பண்ணி அதில் வச்சுருக்கோம். ஒவ்வொரு லெசனுக்கும் பார்த்திங்கன்னா தனித்தனியாக கொடுத்துருக்கோம். ஓகே, இதில் பார்த்திங்கன்னா இந்த லெசன் பார்த்திங்கன்னா யூனிட் செவன், அதாவது TNPSC யூனிட் செவனுக்கு கீழே வரும் இந்திய தேசிய இயக்கம் அப்படின்னு ஒரு லெசன் இருக்கும். அந்த அந்த டாபிக் இருக்கும். அந்த டாபிக் கீழே பார்த்திங்கன்னா இந்த லெசன் அடங்கும். காந்தியடிகள் தேசிய தலைவராக உருவெடுத்து மக்களை ஒன்றிணைத்தல், அந்த டாபிக் பார்த்திங்கன்னா நம்ம TNPSC சிலபஸில் பார்த்திங்கன்னா யூனிட் செவன் அந்த டாபிக் கீழே வரும். ஓகே, இந்த லெசன் பார்த்திங்கன்னா நம்ம எப்பயும் போல் ஒவ்வொரு கொஸ்டினும் சொல்லுவோம். அதுக்கான ஆன்சர் எழுதி வச்சுட்டு எவ்வளோ கொஸ்டின் உங்களுக்கு ஆன்சர் தெரியுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம பார்த்திங்கன்னா எவ்வளோ கொஸ்டின் இம்பார்ட்டண்டாக எடுக்க முடியுமோ அவ்வளோ கொஸ்டின் இம்பார்ட்டண்டாக எடுத்துருக்கோம். ஓகே, இதை பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் எழுதி வச்சுட்டாலும் ஓகே, கொஸ்டின் எழுதி ஆன்சர் எழுதிக்கிட்டாலும் ஓகே, அல்லது பார்த்திங்கன்னா நீங்கள் புக்கில் நோட் பண்ணி வச்சுக்கிட்டாலும் ஓகே. அந்த கொஸ்டின் பார்த்திங்கன்னா தனியாக வந்து புக்கில் நோட் பண்ணி வச்சுக்கிட்டாலும் ஓகே. ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். இந்திய பணியாளர் சங்கத்தை நிறுவியவர் யார் எப்படின்னு பாருங்கள். இந்திய பணியாளர் சங்கத்தை நிறுவியவர் யார் அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள். காந்தியடிகள், லாலா லஜபதி ராய், கோகா கோபாலகிருஷ்ண கோகலே, ஜவஹர்லால் நேரு. எப்படின்னு பாருங்கள். இந்திய பணியாளர் சங்கத்தை நிறுவியவர் யார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்துடலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கோபாலகிருஷ்ண கோகலே தான் பார்த்தீங்கன்னா இந்திய பணியாளர் சங்கத்தை நிறுவியவர். ஓகே, எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்திய பணியாளர் சங்கத்தை பார்த்தீங்கன்னா நம்ம கோ கோபாலகிருஷ்ண கோகலே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். இந்த கோபாலகிருஷ்ண கோகலே பார்த்தீங்கன்னா காந்தியடிகளின் அரசியல் குருவாக இருந்திருப்பார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தியடிகளோட அரசியல் குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா கோபாலகிருஷ்ண கோகலே. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். செகண்ட் கொஸ்டின், இந்திய கவுன்சில்கள் சட்டம் எந்த என்று அழைக்கப்பட்ட சட்டம் எப்போது அறிவிக்கப்பட்டது? எப்படின்னு பாருங்க. இந்திய கவுன்சில்கள் சட்டம் என்று அழைக்கப்பட்ட சட்டம் எப்போது அறிவிக்கப்பட்டது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன் ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இந்திய கவுன்சில்கள் சட்டம் என்று அழைக்கப்பட்ட சட்டம் பார்த்திங்கன்னா எப்போது அறிவிக்கப்பட்டது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் அப்புறம் ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது தான் பார்த்தீங்கன்னா இதோட ஆன்சர். இந்த இது பார்த்தீங்கன்னா மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்த சட்டம் அப்படின்னு நம்ம ஒரு ச சட்டம் படிச்சிருப்போம். மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்த சட்டம் அப்படின்னு ஒரு சட்டம் படிச்சிருப்போம். அதை தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய கவுன்சில்கள் சட்டம் அப்படின்னு அழைப்பாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்த சட்டத்தை தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய கவுன்சில்கள் சட்டம் பார்த்தீங்கன்னா அழைக்கப்படுது. நோட் பண்ணிங்க. ஓகே, எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம்.
தேர்ட் கொஸ்டின் பாருங்கள். யாருடைய புத்தகம் சத்யசோதக் சமாஜ் பிராமணியத்தின் கொடுங்கோல் என் மற்றும் சுரண்டல் ஆகியவற்றிலிருந்து கொடுக்கப்பட்ட சாதியினை சாதியினரை விடுவிப்பதற்காக அவசியத்தை அடிக்கோட்டு காட்டியது? எப்படின்னு பாருங்கள். யாருடைய புத்தகம் பார்த்தீங்கன்னா சத்யசோதக் சமாஜ் பிராமணியத்தின் கொடுங்கோல் மற்றும் சுரண்டல் ஆகியவற்றின் ஒடுக்கப்பட்ட சாதியினை விடுவிப்பதற்காக அவசியத்தை அடிக்கோட்டிட்டு காட்டியது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். காந்தியடிகள், பெரியார், அம்பேத்கர், ஜோதிராவ் பூலே. ஓகே, ஆன்சர் பார்த்தலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜோதிராவ் பூலே. ஜோதிராவ் பூலேயோட புக்கு தான் பார்த்தீங்கன்னா சத்யசோதக் சமாஜ். இது பார்த்தீங்கன்னா பிராமணியத்தின் கொடுங்கோல் மற்றும் சுரண்டல் ஆகியவற்றிலிருந்து ஒடுக்கப்பட்ட சாதியினை விடுவிப்பதற்காக அவசியத்தை அடிக்கோட்டிட்டு காமிச்சிருக்கு. நோட் பண்ணிங்க. யாரோட புத்தகம் பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிராவ் பூலே. நோட் பண்ணிங்க. ஓகே, அது என்ன புத்தகம் புத்தகம்னு தெரிஞ்சிருக்கணும். என்ன புத்தகம்னு பார்த்தீங்கன்னா குலாம்கிரி. எப்படின்னா பாருங்கள், குலாம்கிரி அப்படின்ற புத்தகம் தான் பார்த்தீங்கன்னா இதை பற்றி சொல்லுது. குலாம்கிரி நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருலாம். ஃபோர்த் கொஸ்டின், ஆல்ரெடி சொன்ன மாதிரி குலாம்கிரி யாருடைய புத்தகம் பார்த்தீங்கன்னா ஜோதிராவ் பூலே. ஓகே, இந்த குலாம்கிரி என்ற புத்தகம் எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது எப்படின்னு பாருங்கள். வெளியிடப்பட்டது. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொன்று, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி இரண்டு. ஓகே, ஆன்சர் பார்த்தலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூ சாரி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி இரண்டு. ஆப்ஷன் டி ஆப்ஷன் டி தான் ஆன்சர். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில் தான் பார்த்தீங்கன்னா குலாம்கிரி அப்படின்ற புத்தகம் பார்த்தீங்கன்னா வெளியிடப்பட்டிருக்கும். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, இது பார்த்தீங்கன்னா எதை ஃபுல்லாக இம்பார்ட்டன்ட் பண்ணி சொல்லுதுன்னு ஆல்ரெடி பார்த்துருப்போம். எதை பற்றி சொல்லியிருக்கோம் பார்த்தீங்கன்னா பிராமணியத்தின் கொடுங்கோல் மற்றும் சுரண்டல் ஆகியவற்றிலிருந்து ஒடுக்கப்பட்ட சாதியினை விடுவிப்பதற்காக அவசியத்தை அவசியத்தை தான் பார்த்தீங்கன்னா சொல்லுது. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், அஞ்சாவது கொஸ்டின், தலித் பகுஜன் என்ற இயக்கம் யாருடைய தலைமையில் செயல்பட்டது? எப்படின்னு பாருங்கள். தலித் பகுஜன் அப்படின்ற இயக்கம் பார்த்தீங்கன்னா யாருடைய தலைமையில் செயல்பட்டது அப்படின்றதான் கேள்வி. Okay, options Ambedkar, Periyar, Jinnah, Nehru. Okay, answer பார்த்துடலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா அம்பேத்கர். அம்பேத்கர் தலைமையில் தான் பார்த்தீங்கன்னா தலித் பகுஜன் அப்படின்ற ஒரு இயக்கம் பார்த்தீங்கன்னா அவரோட தலைமையில் பார்த்தீங்கன்னா செயல்பட்டிருக்கும். பெரியார் தலைமையில் பார்த்தீங்கன்னா ஒரு இயக்கம் செயல்பட்டிருக்கும். என்ன இயக்கம் பார்த்தீங்கன்னா சுயமரியாதை இயக்கம். சுயமரியாதை இயக்கம் பார்த்தீங்கன்னா பெரியார் தலைமையில் பார்த்தீங்கன்னா செயல்பட்டிருக்கும் சுயமரியாதை இயக்கம். ஓகே, எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் பார்த்தீங்கன்னா பெரியார் பார்த்தீங்கன்னா சுயமரியாதை இயக்கத்தை பார்த்தீங்கன்னா இது ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். எப்பயும் பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் தரலாம். ஆறாவது கொஸ்டின், எப்போது ரவுலட் சட்டம் இயற்றப்பட்டது? எப்படின்னு பாருங்க, எப்போது ரவுலட் சட்டம் இயற்றப்பட்டது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஜனவரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது பிப்ரவரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது மார்ச், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல். ஓகே, ஆன்சர் பார்த்தலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது மார்ச். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது மார்ச்சில் தான் பார்த்தீங்கன்னா ரவுலட் சட்டம் இயற்றப்பட்டிருக்கும். இந்த சட்டம் எதை பற்றி சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நீ எந்த எப்படின்னா எந்த ஒரு நீதிமன்ற ஒரு விசாரணையுமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா யாரை வேணுமா சிறையில் அடைக்கலாம் அப்படின்ற இந்த சட்டம் பார்த்தீங்கன்னா அதிகாரம் அதிகாரம் சொல்லியிருக்கோம். எப்படின்னு பாருங்கள். எந்த ஒரு நீதிமன்ற எப்படின்னா ஒரு கேஸ் எந்த ஒரு கேஸ் போடாமல் எந்த ஒரு நீதிமன்ற விசாரணையுமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா யாரை வேணுமா சிறையில் அடைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சட்டம் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த சட்டத்தை பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் பார்த்தீங்கன்னா யாருமே பார்த்தீங்கன்னா இந்த சட்டமன்ற இந்த மசோதா இந்த மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்க மாட்டாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா இந்த சட்டம் பார்த்தீங்கன்னா நிறைவேற்றப்பட்டிருக்கும். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், எட்டாவது கொஸ்டின், ஏழாவது கொஸ்டின். நல்லா கொஸ்டின் தெளிவாக படிங்க. ஒரு கூற்று என்னன்னு பாருங்கள். இணக்கமற்ற சூழல் நிலவும் வேளையில் அவமானத்தின் சின்னமாக இந்த மதிப்புக்குரிய பட்டம் திகழ்கிறது. மனிதர்களாக கூட கருத முடியாத நிலையில் மதிப்பிழந்து போன எனது நாட்டு மக்களுக்கு ஆதரவாக எனது தரப்பில் நான் மேற்கொள்ளும் செயலாக எனக்கு வழங்கப்பட்ட அனைத்து சிறப்பு பட்டங்களையும் திரும்ப ஒப்படைக்கிறேன் என்று வைஸ்ராய்க்கு கடிதம் எழுதியவர் யார்? எப்படின்னு பாருங்கள். கொஸ்டின் கூற்று நல்லா தெளிவாக பார்த்துங்க. இணக்கமற்ற சூழல் நிலவும் வேளையில் அவமானத்தின் சின்னமாக இந்த மதிப்புக்குரிய பட்டம் திகழ்கிறது. மனிதர்களாக கூட கருத முடியாத நிலையில் மதிப்பிழந்து போன எனது நாட்டு மக்களுக்கு ஆதரவாக எனது தரப்பில் மே நான் மேற்கொள்ளும் செயலாக எனக்கு வழங்கப்பட்ட அனைத்து சிறப்பு பட்டங்களையும் திரும்ப ஒப்படைக்கிறேன் என்று வைஸ்ராய்க்கு கடிதம் எழுதியவர் யார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். காந்தியடிகள், அம்பேத்கர், ரவீந்திரநாத் தாகூர், பெரியார். யார் பாருங்கள்? காந்தியடிகள், அம்பேத்கர், ரவீந்திரநாத் தாகூர், பெரியார். ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ரவீந்திரநாத் தாகூர் தான் பார்த்தீங்கன்னா இந்த கடிதத்தை எழுதியிருப்பார். வைஸ்ராய்க்கு பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர் தான் பார்த்தீங்கன்னா இந்த கடிதத்தை எழுதியிருப்பார். ஜாலியன் வாலாபாக்கில் பார்த்தீங்கன்னா அந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு படுகொலையினால தான் பார்த்தீங்கன்னா இந்த ரவீந்திரநாத் தாகூர் இந்த முடிவை எடுத்திருப்பார். ஜாலியன் வாலாபாக்கில் பார்த்தீங்கன்னா படுகொலை காரணமாக தான் பார்த்தீங்கன்னா இந்த இந்த ரவீந்திரநாத் தாகூர் இந்த முடிவை எடுத்திருப்பார். ஓகே, இந்த ஜாலியன் வாலாபாக் எப்போ நடைபெற்றது எப்போ நடைபெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் பதிமூணு ஏப்ரல் பதிமூணு நோட் பண்ணிங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் பதிமூணு நோட் பண்ணிங்க. ஓகே, அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா அந்த எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாபில் பார்த்தீங்கன்னா அந்த அமிர்தா சரஸ் அப்படின்ற ஒரு இடத்துல, எப்படின்னு பாருங்கள், பஞ்சாபில் அமிர்தா சரஸ் அப்படின்ற இடத்துல இந்த ஜாலியன் வாலாபாக் பார்த்தீங்கன்னா படுகொலை நடைபெற்றிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது எழுபத்தி ஒன்பது பேர் பார்த்தீங்கன்னா உயிரிழப்பு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆயிரத்துக்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா சட்ட சட்டப்பூர்வமாக பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தொன்பது பேர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அரசு தகவல் படி. ஆனால் பார்த்தீங்கன்னா எதுக்கு மேலே ஆயிரத்துக்கு மேலே இறந்துருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நோட் பண்ணிக்கங்க. இந்த ஜாலியன்வாலா படுகொலை எங்கே நடைபெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி பஞ்சாபில் அமிர்தசரஸ். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், எட்டாவது கொஸ்டின்.
எப்போது மைக்கேல் ஓ டயர் கொல்லப்பட்டார்? எப்படின்னு பாருங்கள். எப்போது மைக்கேல் ஓ டயர் கொல்லப்பட்டார்? ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மார்ச் இருபத்தஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மார்ச் முப்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மார்ச் இருபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மார்ச் பதினஞ்சு. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மார்ச் முப்பதில் தான் பார்த்தீங்கன்னா இந்த மைக்கேல் ஓ டயர் அப்படின்றவர் கொல்லப்பட்டிருப்பார். இந்த மைக்கேல் ஓ டயர் அப்படின்றவர் யாரும் பார்த்தீங்கன்னா பஞ்சாபில் இருந்த ஒரு துணைநிலை ஆளுநர். இவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருந்திருப்பார். முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜாலியன் வாலாபாக்கு இந்த மைக்கேல் ஓ டயர் தான் பார்த்தீங்கன்னா காரணமாக இருந்திருப்பார். அதனால தான் பார்த்தீங்கன்னா உத்தம் சிங் அப்படின்றவர் எப்படி யாரும் பாருங்கள், உத்தம் சிங் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா இவரை கொன்றிருப்பார். எப்பயும் பாருங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மார்ச் முப்பது அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா லண்டன்லேயே போய் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு கான்ஃபரன்ஸில் பார்த்தீங்கன்னா கொன்றிருப்பார். லண்டனில் போய் ஒரு கான்ஃபரன்ஸில் பார்த்தீங்கன்னா கொன்றிருப்பார். எப்பயும் பாருங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மார்ச் முப்பது. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, ஒன்பதாவது கொஸ்டின், எதன் காரணமாக காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை திரும்ப பெறுவதாக அறிவித்தார்? எப்படி பாருங்க, ஏதோ ஏதோ எந்த காரணத்தினால பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் பார்த்தீங்கன்னா ஒத்துழையாமை இயக்கத்தை திரும்ப பெறுவதாக அறிவித்தார். ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஜாலியன் வாலாபாக் படுகொலை, சௌரி சௌரா சம்பவம், பஞ்சாப் கொடுமை. ஓகே, இவற்றில் எதுவும் இல்லை. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா சௌரி சௌரா சம்பவம். சௌரி சௌரா சம்பவத்தினால தான் பார்த்தீங்கன்னா இந்த காந்தியடிகள் பார்த்தீங்கன்னா ஒத்துழையாமை இயக்கத்தை பார்த்தீங்கன்னா திரும்ப பெறுவதாக அறிவித்திருப்பார். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா சௌரி சௌராவில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி பே பேரணி பார்த்தீங்கன்னா நடைபெற்றும். காங்கிரஸ் கட்சி கட்சி பார்த்தீங்கன்னா பேரணி நடத்தியிருப்பாங்க. அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா போலீஸார் பார்த்தீங்கன்னா தடியடி நடத்தியிருப்பாங்க. தடியடி நடத்தி துப்பாக்கி சூடு சூடு நடத்தியிருப்பாங்க. அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஆத்திரமடைந்த குழுவினர் பார்த்தீங்கன்னா அந்த பேரணியில் இருந்தவங்க பார்த்தீங்கன்னா அந்த காவல் நிலையத்தை பார்த்தீங்கன்னா குறி வச்சு ஒரு குறி வச்சு அந்த இதை பார்த்தீங்கன்னா காவல் நிலையத்தை எரிச்சிருப்பாங்க. எரிச்சப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு காவலர்கள் பார்த்தீங்கன்னா கொல்லப்பட்டிருப்பாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் பார்த்தீங்கன்னா ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து திரும்ப பெற்றிருப்பார். எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி அஞ்சில் பார்த்தீங்கன்னா இந்த சௌரி சௌரா சம்பவம். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, இந்த பஞ்சாப் கொடுமை அப்படின்னாலும் பார்த்தீங்கன்னா ஜாலியன் வாலாபாக் படுகொலைனாலும் ஒன்று தான். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பத்தாவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைமை வகித்தவர் யார்? எப்படி பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஒன்பதாம் ஆண்டு நடந்த காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைமை வகித்தவர் யார்? ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். மோதிலால் நேரு, பாலகங்காதர் திலகர், தாதாபாய் நௌரோஜி, ஜவஹர்லால் நேரு. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு தான் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் இருபத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைமை வகிச்சவர். ஓகே, இந்த இந்த மோதிலால் இந்த சாரி இந்த மோதிலால் நேருவோட பையன் தான் பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. நோட் பண்ணிங்க, மோதிலால் நேருவோட பையன் தான் பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. ஓகே, இந்த தாதாபாய் நௌரோஜி பார்த்தீங்கன்னா மூன்று முறை பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் மாநாட்டுக்கு பார்த்தீங்கன்னா தலைவராக இருந்திருப்பார். எப்படின்னு பாருங்க, மூன்று காங்கிரஸ் மாநாடு பார்த்தீங்கன்னா தலைவராக இருந்திருப்பார். ஓகே, நோட் பண்ணிங்க, தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். ஓகே, அடுத்த கொஸ்டின், டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு நடை எங்கு காங்கிரஸ் மாநாடு நடைபெற்றது? எப்படின்னு பாருங்கள். டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு எங்கு காங்கிரஸ் மாநாடு நடைபெற்றது? ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். லக்னோ, சென்னை, டெல்லி, கொல்கத்தா. ஓகே, ஆன்சர் பார்த்தா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா கொல்கத்தா. கொல்கத்தா வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா மாநாடு காங்கிரஸ் மாநாடு நடைபெற்றிருக்கும். அப்போதைய தலைவராக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தலைமை வகித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மோதிலால் நேரு. மோதிலால் நேரு தான் பார்த்தீங்கன்னா தலைமை வகித்திருப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு டிசம்பர் மாதம் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டுக்கு. அதுக்கப்புறம் தான் அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்பதில் பார்த்தீங்கன்னா நம்ம இவரோட மோதிலால் நேருவோட பையன் ஜவஹர்லால் நேரு பார்த்தீங்கன்னா தலைமை வகிச்சிருப்பார். ஓகே, நோட் பண்ணிங்க. ஓகே, பன்னெண்டாவது கொஸ்டின், எப்போது ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி இருபத்தாறாம் நாளை விடுதலை நாளாக கொண்டாட முடிவு செய்யப்பட்டது? எப்போ எப்படின்னு பாருங்கள். எப்போது ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி இருபத்தி ஆறாம் நாளை விடுதலை நாளாக கொண்டாட முடிவு செய்யப்பட்டது? ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். டிசம்பர் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்பது, டிசம்பர் முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்பது, டிசம்பர் சாரி ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, நவம்பர் இருபத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இருபத்தி ஒன்பது. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா டிசம்பர் முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தாறு பார்த்தீங்கன்னா விடுதலை நாளாக கொண்டாட கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி சொல்லி முடிவு செய்யப்பட்டிருக்கும். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் மாநாட்டில். எப்படின்னு பாருங்கள், காங்கிரஸ் கட்சி மாநாடு நடைபெற்றிருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த முடிவு எடுத்திருப்பாங்க. அதே வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது டிசம்பர் முப்பத்தொன்னு பார்த்தீங்கன்னா லாகூரில் பார்த்தீங்கன்னா மூவர்ண கொடி பார்த்தீங்கன்னா ஏற்றப்பட்டிருக்கும், தேசிய கொடி பார்த்தீங்கன்னா ஏற்றப்பட்டிருக்கும். அந்த இதில் தான் பார்த்தீங்கன்னா அந்த மாநாட்டில் தான் பார்த்தீங்கன்னா இந்த முடிவு எடுத்திருப்பாங்க. என்னன்னு பாருங்க, ஜனவரி இருபத்தி ஆறு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா நம்ம விடுதலை நாளாக கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி அப்படின்னு முடிவு செஞ்சுருப்பாங்க. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். பதிமூணாவது கொஸ்டின், தமிழ்நாட்டில் யார் தலைமையில் உப்பு சத்தியாகிரகம் நடைபெ உப்பு சத்தியாகிரக யாத்திரை நடைபெற்றது? தமிழ்நாட்டில் யார் தலைமையில் உப்பு சத்தியாகிரக யாத்திரை நடைபெற்றது? ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். பெரியார், ராஜாஜி, சுப்பராயலு, சுப்பராயலுன்னு வரும். ஓகே, சுப்பராயலு, திலகர். ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ராஜாஜி. ஆப்ஷன் பி ராஜாஜி தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சத்தியாகிரகத்துக்கு பார்த்தீங்கன்னா தலைமை தலைமை தாங்கியிருப்பார். உப்பு சத்தியாகிரகத்துக்கு தலைமை தாங்கினவர் யார் பார்த்தீங்கன்னா ராஜாஜி. அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இவர் தான் யார், ராஜாஜி தான் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தலைவராக இருந்திருப்பார். ஓகே, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எங்கேருந்து எங்கே உப்பு சத்தியாகிரகம் போராட்டம் நடை போராட்டம் நடைபெற்றிருக்கும் பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளியில் தொடங்கி பார்த்தீங்கன்னா நூற்றம்பது மைல்கள் தொலைவில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் கரையோர கிராமமான வேதாரண்யம் வரை பார்த்தீங்கன்னா இந்த நடைப்பயணம் பார்த்தீங்கன்னா மேற்கொள்ளப்பட்டிருக்கும். எப்படின்னு பாருங்கள், திருச்சிராப்பள்ளியில் ஸ்டார்ட் திருச்சியில் ஸ்டார்ட் பண்ணி தஞ்சாவூரில் இருக்க வேதாரண்யம் வரை பார்த்தீங்கன்னா இந்த நடைப்பயணம் மேற்கொள்ளப்பட்டிருக்கும். நூற்றம்பது மைல்கள், நோட் பண்ணிக்கங்க. ஓகே, பதினாலாவது கொஸ்டின், இந்தி சாரி காந்தி இர்வின் ஒப்பந்தம் எப்போது கையெழுத்தானது? எப்படின்னு பாருங்க. பதினாலாவது கொஸ்டின், காந்தி இர்வின் ஒப்பந்தம் எப்போது கையெழுத்தானது அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள். மார்ச் அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, மார்ச் அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று, மார்ச் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, மார்ச் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று.
ஓகே, ஆன்சர் பார்த்தலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா மார்ச் அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. ஆப்ஷன் பி மார்ச் அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று தான் பார்த்தீங்கன்னா காந்தி இர்வின் ஒப்பந்தம் பார்த்தீங்கன்னா கையெழுத்திடப்பட்டிருக்கும். எப்போன்னு பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று மார்ச் அஞ்சு. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் தான் பார்த்தீங்கன்னா இரண்டாவது வட்டமேசை மாநாடு பார்த்தீங்கன்னா நடைபெற்றிருக்கும். இரண்டாவது வட்டமேசை மாநாடு எப்போ நடைபெற்றிருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நோட் பண்ணிக்கங்க. ஓகே, பட் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் செகண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா தேர்டு. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, பதினஞ்சாவது கொஸ்டின், இந்தியாவின் சாதிகள் கேஸ்ட் இன் கேஸ்ட் இன் இந்தியா என்ற தலைப்பில் ஆராய்ச்சி கட்டுரையை எழுதியவர் யார்? எப்படி பாருங்க, இந்தியாவின் சாதிகள் கேஸ்ட் இன் இந்தியா அப்படின்ற தலைப்பில் ஆராய்ச்சி கட்டுரையை எழுதியவர் யார்? ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள், பெரியார், காந்தியடிகள், அம்பேத்கர் மற்றும் திலகர். நெக்ஸ்ட் பாருங்கள் ஆப்ஷன்ஸ், பெரியார், காந்தியடிகள், அம்பேத்கர், திலகர். ஓகே, ஆன்சர் பார்த்தலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா அம்பேத்கர். ஆப்ஷன் சி அம்பேத்கர் தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் சாதிகள் அப்படின்ற ஒரு பார்த்தீங்கன்னா தலைப்பில் ஒரு ஆராய்ச்சி கட்டுரை எழுதியிருப்பார். எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் பார்த்தீங்கன்னா இந்த இந்தியாவின் சாதிகள் அப்படின்ற ஒரு ஆராய்ச்சி கட்டுரை எழுதியிருப்பார். நோட் பண்ணிக்கங்க. இவர் தான் பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் தான் எழுதியிருப்பார். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, இந்த கட்டுரையை பார்த்தீங்கன்னா சர்வதேச மாநாட்டில் சாரி எப்படின்னா மானுடவியல் தொடர்பான சர்வதேச மாநாடு ஒன்று நடைபெற்றிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கட்டுரை பார்த்தீங்கன்னா சமர்ச்சி சமர்ப்பிச்சிருப்பார். நோட் பண்ணிக்கங்க. ஓகே ஓகே இந்த லெசனில் பார்த்தீங்கன்னா நம்ம இதுவரையும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கொஸ்டின் பார்த்துருப்போம். எப்படின்னு பாருங்கள், மொத்தம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கொஸ்டின் பார்த்துருப்போம். பதினஞ்சு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொஸ்டின் உங்களுக்கு ஆன்சர் தெரியும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த லெசனில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தெளிவாக பார்த்தாச்சு. ஒவ்வொரு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இம்பார்ட்டன்ட் எடுக்க முடியுமோ அவ்வளோ இம்பார்ட்டன்ட் எடுத்திருக்கோம். ஓகே, நம்ம யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக பார்த்தீங்கன்னா நம்ம T N P S C group two and group four எக்ஸாமுக்காக பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் ஒவ்வொரு வருஷம் ப்ரீவியஸ் கொஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா தனித்தனி ஒவ்வொரு டாப்பிக்கும் தனித்தனியாக பார்த்தீங்கன்னா வீடியோ கிளாஸஸாக கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேக்ஸ் வீடியோ கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோ கொடுத்துட்ருக்கோம். ஓகே, அதேமாதிரி டெஸ்ட் பேட்சில் தனியாக ஒவ்வொருக்கும் ஜிகேக்கு தனியாக, தமிழுக்கு தனியாக, ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கு தனித்தனியாக பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டஸ் கொஸ்டின் கொடுத்துட்ருக்கோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம டெலிகிராம் லிங்க் நான் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் ஜாயின் பண்ணிக்கங்க. Okay friends, thank you.